Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2024 நிறைய எக்ஸாம்ஸ் நடந்திருக்கும். அந்த எக்ஸாம்ஸில் ரீசெண்டாக நடந்த டெக்னிக்கல் எக்ஸாம்ஸு டிப்ளமோ பேஸ் பண்ணி இருந்திருக்கும், சரிங்களா? டெக்னிக்கல் எக்ஸாம்ஸ் நடந்திருக்கும் டிப்ளமோ பேஸில். அதில் கேட்கப்பட்ட INM கேள்விகள் மட்டும் பார்க்க போகிறோம், சரியா? இங்கே ஏன் வந்து INM 2024 part 1 அப்படின்னு கொடுத்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2024 நிறைய எக்ஸாம்ஸ் நடந்திருக்கும். அதில் ஒரு எக்ஸாமில் இருக்கக்கூடிய 14 INM கேள்விகள் மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அடுத்து வர ஒரு ஒரு வீடியோவிலையும் நம்ம அடுத்தடுத்து INM கேள்விகள் மட்டும் முதல்ல முடிச்சிருவோம். ஸோ இந்த வீடியோவில் அந்த வகையில் பார்க்குறது 14 INM கேள்விகள் இந்த ஒரே கொஷின் பேப்பரில் கேட்டிருக்காங்க. ஸோ பாருங்கள், பொது அறிவு பார்ட்டில் INM அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நமக்கு சிலபஸில் எத்தனாவது லெசனாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7th லெசனாக இருக்கும், சரியா? குரூப் 2வாக இருந்தாலும் சரி, குரூப் 4ஆக இருந்தாலும் சரி, குரூப் 1 எக்ஸாமாக இருந்தாலும் சரி, இந்த INM அப்படிங்கிற லெசன், அதாவது இந்திய தேசிய இயக்கம் அப்படிங்கிற லெசன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கேள்விகள் நிறைய கேட்கக்கூடிய லெசன் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் படிக்கிறதுக்கு மிகவும் எளிமையாக இருக்கும், ஞாபகம் வச்சுக்கிறது நம்மளால் ஈஸியாக இருக்கும், சரியா? ஸோ பாருங்கள், நம்ம எதுக்காக ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்க்கணும் அப்படின்னிங்கன்னா, எந்த மாதிரியெல்லாம் கொஷின்ஸ் கேட்குறாங்க அப்படின்னு முதல்ல நம்ம தெளிவுபடுத்திக்கிட்டால் தான் நம்மளால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை ப்ரிப்பேர் பண்ணிக்க முடியும், சரியா? ஸோ முதல்ல சிலபஸ் வந்து அனலைஸ் பண்ண தெரியணும் நமக்கு. ஸோ இந்திய தேசிய இயக்கம் தொடர்பாக தான் இந்த 14 கேள்விகளும் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்படிங்கிறதுக்காக முதல்ல என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, அந்த இந்திய தேசிய இயக்கம் அப்படிங்கிற அந்த லெசனில் சிலபஸில் நமக்கு என்ன கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒன்று, தேசிய மறுமலர்ச்சி. அதாவது ஆங்கிலேயர்கள் நம்மளை ஆட்சி செய்துட்டு இருக்கும்போது நம்ம இந்திய தேசியம் அப்படிங்கிற எண்ணம் மக்களுக்குள்ளார எப்படி உருவாச்சு, அது உருவாகிறதுக்கு காரணங்கள் என்ன, அது உருவானதன் மூலமாக என்னென்ன விளைவுகள் ஏற்பட்டது, இது எல்லாத்தையும் பற்றி நம்ம படிக்கிறது தான் தேசிய மறுமலர்ச்சி. அடுத்து ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால எழுச்சிகள். ஸோ இந்தியா அப்படிங்கிற நாடு தன்னுடைய நாடு ஆங்கிலேயர்களுக்கு கீழே அடிமைப்பட்டிருக்கு அப்படின்னா அதிலிருந்து விடுதலை பெறத்துக்காக ஆரம்ப காலங்களில் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக என்ன மாதிரியான எழுச்சிகள் நடைபெற்றது அப்படிங்கிறது. அதே போல் இந்திய தேசிய காங்கிரஸ், அந்த இந்திய தேசிய காங்கிரஸ் இயக்கம் வந்து எப்படி உருவாகியது, அதே போல் அதில் தலைவர்கள் எவ்வாறு உருவாகினாங்க, முக்கியமான சில தலைவர்கள் கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே இருக்கிற தலைவர்கள் மட்டும்தான் படிக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ இதை தாண்டி பல்வேறு தலைவர்கள் வந்து இன்னும் நம்ம எக்ஸ்ட்ரா படிப்போம், சரியா? ஆனால் இங்கே இருக்கக்கூடிய தலைவர்களில் அதிகமாக அடிக்கடி கேள்விகள் வரும் அப்படிங்கிறதுனால மென்ஷன் பண்ணி இந்த தலைவர்கள் கொடுத்துருக்கிறதுனால இந்த தலைவர்களை பற்றி நாம் புக்கில் எங்கே படித்தாலும் நம்ம படித்து வச்சுக்கணும். அதில் ஃபஸ்ட்டு யாரை கொடுத்துருக்காங்க அப்படின்னா BR Ambedkar, Bhagat Singh, Bharathiyar, VOC, Jawaharlal Nehru, Kamarajar, Mahatma Gandhi, Maulana Abul Kalam Azad, Thanthai Periyar, Rajaji, சுபாஷ் சந்திரபோஸ், ரவீந்திரநாத் தாகூர் மற்றும் பலர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த தலைவர்களை தாண்டி இன்னும் பல்வேறு தலைவர்கள் இருக்காங்க அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு டாப்பிக்காக கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுலேயும் ஒரு சப் டாப்பிக்காக அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடுதலை போராட்டத்தின் பல்வேறு நிலைகள். ஸோ ஆங்கிலேயர்கள்கிட்ட இருந்து விடுதலை பெறணும் அப்படிங்கிறதுக்காக போராட்டங்கள் தொடங்கும் போது என்ன மாதிரியான நிலைகள், தொடக்க நிலை எப்படி இருந்தது, இறுதிக்கட்டங்களில் விடுதலை போராட்டம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத சொல்லக்கூடியது தான் விடுதலை போராட்டத்தின் பல்வேறு நிலைகள். அகிம்சை முறையின் வளர்ச்சி. ஸோ அகிம்சை முறையில் ஆரம்பிச்சு அது புரட்சிகர இயக்கங்களாக மாறுற வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் இதில் இருக்கும். அடுத்தது முக்கியமாக ஒரு டாபிக் என்னென்னா வகுப்புவாதம் மற்றும் தேச பிரிவினை. ஸோ வகுப்பு வாரியாக மக்களுக்குள்ளார என்ன மாதிரியான பாகுபாடுகள் இருந்தது, அந்த பாகுபாடுகள் வர்றதுக்கு காரணம் என்னென்ன, அந்த பாகுபாடுகள் வந்ததன் மூலமாக இறுதியாக கிடைத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேச பிரிவினை. அதாவது இந்தியா பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய தேச பிரிவினை, இது எல்லாமே இருக்கும். சரியா? ஸோ இப்போ நாம் கொஷின்ஸ்க்கு போயிடலாம். இந்த கொஷின்ஸில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 14 கேள்விகள் இருக்குது. இந்த 14 கேள்விகளில் உங்களுக்கு இங்கே நம்ம பார்த்த இந்த டாபிக்ஸில் தான் இருக்குது அப்படிங்கிறதையும் அனலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ எந்த டாப்பிக்கு முக்கியத்துவம் கொடுத்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. என்ன மாதிரியான கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். ஃபர்ஸ்ட் கேள்வி பாருங்கள். கீழ்கண்டவற்றுள் எவை தவறாக பொருத்தப்பட்டுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. சரியா? நமக்கு ஒரு இயக்கங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ பல்வேறு இயக்கங்கள் அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். இந்திய தேசிய இயக்கத்தை தாண்டி பல்வேறு இயக்கங்கள் அப்படின்னு பார்த்துருப்போம். அதில் வரலாம் இது இயக்கங்களும் அதை சார்ந்த மனிதர்கள், அதாவது முதன்மையானவர்கள், அதை உருவாக்கியவர்கள், அதிலேயே வந்து ரொம்ப ஷைனிங்காக திகழ்ந்தவர்கள், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்களேன். ஸோ அயோத்தியாதாசருக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்து புத்த சபைன்னு கொடுத்துருக்காங்க. டாக்டர் நடேச முதலியார் அவர்களுக்கு ஆதி திராவிட மகாஜன சங்கம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இரட்டைமலை சீனிவாசனுக்கு சென்னை ஐக்கிய கூட்டமைப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வரதராஜலு நாயுடு அப்படிங்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா சென்னை மாகாண சங்கம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்திங்கன்னா நம்ம அமைப்புகளோடு தொடர்புடையவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது 2 மற்றும் 3 தவறாக இருக்குது. அதாவது டாக்டர் நடேச முதலியார் அப்படிங்கிறவங்க ஆதி திராவிட மகாஜன சங்கம் அப்படின்னும், இரட்டைமலை சீனிவாசன் அப்படிங்கிறவங்க சென்னை ஐக்கிய கூட்டமைப்புன்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இது எப்படி பொருந்திருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை ஐக்கிய கூட்டமைப்பை வந்து தொடங்கியவர் தான் டாக்டர் நடேச முதலியார். ஆதி திராவிட மகாஜன சங்கத்தை தொடங்கியவர் தான் ரெட்டைமலை சீனிவாசன். ஸோ எல்லாருமே இப்போ தான் புதுசாக படிச்சிருக்க மாட்டோம், கண்டிப்பாக ஆல்ரெடி படிக்க தொடங்கியிருப்போம். ஸோ இந்த ரெண்டு அமைப்புகளும் தொடங்கப்பட்ட ஆண்டுகளை தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? அடுத்த கேள்விக்கு போயிடலாம். ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மதராஸ் மாகாணமானது தமிழ் இன மக்களின் வாழ்விடமாக இருக்கிறது. அவர்களின் நாகரிகமானது ஆக தொன்மையானதாகும். அவர்களின் ஒரு பிரிவினரே யூப்ரட்டிஸ் நதிக்கரையில் பிரம்மாண்ட நாகரிகத்தை ஏற்படுத்திய சுமேரியர்கள் என்றும், பண்டைய காலத்திய தமிழர்களின் வானசாஸ்திரம், சமய பாடல்கள், நீதி நெறிகள், சடங்குகள் மற்றும் இன்ன பிற துறைகளின் வளர்ச்சியானது அசிரிய மற்றும் பாபிலோனிய நாகரிகங்களின் அடித்தளங்களையே ஏற்படுத்தியது என்றும், அவர்களின் புராண இலக்கியம் மற்றும் ஆய்வே கிறித்துவ மத பைபிளின் அடி மூலம் ஆகும். தமிழர்களின் மற்றொரு பிரிவினரே மலபார் கடற்கரையிலிருந்து இடம்பெயர்ந்து அதிசயமான எகிப்திய நாகரிகத்தின் வளர்ச்சிக்கு வித்திட்டனர் மற்றும் ஆரியர்களும் பல கோணங்களில் இந்த இனத்திற்கு உடன்பட்டுள்ளனர் அப்படின்னு சொல்லி ஒரு வேர்டுன்னு சொல்லாத அவங்க, அதாவது தமிழர்களை பற்றிய ஒரு மிக முக்கியமான தகவல், உண்மை தகவல், கருத்து சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவாமி விவேகானந்தர். அடுத்த கேள்வி, எந்த ஆண்டு எங்கு நடைபெற்ற தமிழ்நாடு காங்கிரஸ் மாநாட்டிற்கு பெரியார் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்? ஸோ காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறத நம்ம அந்த சிலபஸில் படிச்சிருப்போம். அதன் கீழே வரக்கூடிய கேள்வி இது. ஒவ்வொரு ஆண்டுகளும் காங்கிரஸ் மாநாடு டிசம்பர் மாதம் நடைபெறும், சரியா? அந்த ஆண்டின் இறுதியாக டிசம்பர் மாதம் ஒவ்வொரு ஆண்டுலேயுமே காங்கிரஸ் மாநாடுகள் நடைபெற்றிருக்கும். அந்த காங்கிரஸ் மாநாட்டிற்கு ஒவ்வொரு ஆண்டும் நடைபெற்றதில் ஒரு ஆண்டு பெரியார் அவர்கள் வந்து காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமையேற்றிருந்திருப்பாங்க. அதுவும் தமிழ்நாடு காங்கிரஸ் மாநாட்டிற்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்திய அளவில் காங்கிரஸ் மாநாடு இருந்திருக்கு. ஸோ அதோடைய பிரிவினை அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு மாநிலத்திற்கும் காங்கிரஸ் மாநாடுகள் நடந்திருக்கும். அந்த வகையில் தமிழ்நாடு காங்கிரஸ் மாநாட்டிற்கு எந்த ஆண்டு எங்கு நடைபெற்ற தமிழ்நாடு காங்கிரஸ் மாநாட்டிற்கு பெரியார் தலைமையேற்றார்? இதில் சிலபஸ்லேயே ரெண்டு இடம் நமக்கு வந்து இங்கே குறிப்பிடப்படலாம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரியார் அப்படின்னு சொல்லி தலைவர்களில் பெரியாரை பார்த்துருப்போம், காங்கிரஸ் மாநாடுன்னு சொல்லி காங்கிரஸ் மாநாடையும் பார்த்துருப்போம். ஸோ அப்படி பார்க்கும்போது திருவண்ணாமலையில் நடந்த காங்கிரஸ் மாநாடு வருடம் 1924, 1924 திருவண்ணாமலையில் நடந்த காங்கிரஸ் மாநாட்டிற்கு தான் பெரியார் தலைமையேற்றிருந்திருப்பாங்க. அடுத்து பாருங்க, 161வது கேள்வி. அதாவது இதில் பார்க்கக்கூடிய இதில் வந்து நம்ம இது நாலாவது கேள்வியாக பார்க்குறோம். கீழ்கண்ட தொடர்புகளில் உப்பு சத்தியாகிரகத்தை பற்றி சரியானவற்றை தேர்வு செய்க. அதாவது நம்ம பார்த்துருப்போம் இந்திய விடுதலை போராட்டத்தில் பல்வேறு நிலைகள் அப்படின்னு பார்த்துருப்போம். ஸோ காந்திய காலகட்டம் அப்படிங்கிற ஒரு கட்டத்தில் உப்பு சத்தியாகிரகம் நடத்தப்பட்டிருக்கும். அந்த உப்பு சத்தியாகிரகத்தை பற்றி நமக்கு கொடுத்துருக்காங்க, சரியா? எத்தனை சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் நமக்கு கேட்டுருக்கிறது என்ன அப்படின்னா, சரியானது எது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ராமேஸ்வரத்தில் உப்பு சத்தியாகிரகம் மேற்கொள்ள முயன்ற தொண்டர்கள் கைது செய்யப்பட்டனர் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்தது, உப்பு சட்டங்களை மீறியதற்காக சிறை சென்ற முதல் பெண்மணி ருக்மதி லக்ஷ்மிபதி. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, அடிக்கடி திரும்ப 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 ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய ஒரு கேள்வியில் இந்த உப்பு சத்தியாகிரகத்தின் போது பல்வேறு தலைவர்களை கைது செய்வாங்க. அந்த வகையில் அந்த உப்பு சத்தியாகிரகத்தில் போராட்டத்தில் கலந்துக்கிட்டு கைது செய்யப்பட்ட முதல் பெண்மணி யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா ருக்மணி லக்ஷ்மிபதி அவர்கள் தான். அடுத்து பாருங்க, மூணாவது, 1930 ஏப்ரல் 27 திருவல்லிக்கேணியில் 10 பேர் காவல்துறையினர் ஏற்பட்ட மோதலில் உயிரிழந்தனர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இந்த இடத்துல அந்த கவுண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது இந்த பிளேஸு இந்த டேட்டு, இதில் ஒரு சில தவறுகள் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத தெளிவாக படிச்சிருந்தீங்கன்னா உங்களால் கண்டுபிடிக்க முடியும். ஸோ இன்கேஸ் உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அரல்ஸ் உங்களுக்கு தெரியல அப்படின்னா நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அதாவது வேறு ஒரு கொஷின் பேப்பரில் வந்து பார்ட் 2ல் INM கேள்விகள் பார்ப்போம் இல்லையா, அந்த இடத்துல முதல் கேள்வியாக இதை சொல்லி நான் உங்களுக்கு இதில் என்ன தவறு இருக்குது அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரியா? இதில் நமக்கு சரியாக இருக்கிறது ஃபஸ்ட்டு ரெண்டு மட்டும்தான். ஸோ அந்த சரியானதில் இந்த ரெண்டாவதாக இருக்கக்கூடியது அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. அதே போல் இன்னொன்று பாருங்கள், ராமேஸ்வரத்தில் உப்பு சத்தியாகிரகம் மேற்கொள்ள முயன்ற தொண்டர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டனர். அடுத்த கேள்வி பாருங்கள், பின் வருவனவற்றுள் சுயமரியாதை இயக்கத்தின் நோக்கங்கள் எவை? ஸோ இந்த கொஷின் எதுக்காக எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுயமரியாதை இயக்கம் யாரால் தோற்றுவிக்கப்பட்டது? தந்தை பெரியாரால் தோற்றுவிக்கப்பட்டது. ஸோ 7வது யூனிட்ல இருக்கக்கூடிய அந்த இந்திய தேசிய இயக்கத்தில் பெரியார் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதனால தான் இந்த கேள்வி எடுத்திருக்கோம். பாருங்க, சுயமரியாதை இயக்கத்துடைய நோக்கங்கள் என்ன? அதில் முதல் நோக்கமாக கொடுத்துருக்கிறது திராவிட சமுதாயத்தை உண்மையான பகுத்தறிவு கொண்டதாக மாற்றும் வகையில் சீர்திருத்தம் செய்யணும். ஸோ கண்டிப்பாக சீர்திருத்தம் அப்படிங்கிறது அவங்களுக்கு பகுத்தறிவு அப்படின்னு வந்துட்டாவே அது நமக்கு எதுதான் செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுயமரியாதை இயக்கம். ஸோ திராவிட சமுதாயத்தையே வந்து உண்மையான பகுத்தறிவு கொண்டதாக மாற்றணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பழங்கால தமிழ் நாகரிகங்களை திராவிடர்களுக்கு கற்பித்தல், மூட நம்பிக்கைகளை கடைபிடித்தலை அனுமதித்தல், சமூக மற்றும் கலாச்சார மேல் ஆதிக்கத்தை தழுவுதல். ஸோ இதை நம்ம சென்டென்ஸ் படித்தாவே தெரிஞ்சிடும். பகுத்தறிவு அப்படிங்கும் போதே வந்து கண்டிப்பாக மூட நம்பிக்கையை கடைபிடிக்க மாட்டாங்க. சமூக கலாச்சார மேலாதிக்கத்தை தழுவுதல், அதாவது சாதி பாகுபாடுகள் இருக்கக்கூடாது, ஒருத்தர் ஒருத்தர் உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்கன்னு பிரித்து பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது அவருடைய முக்கியமான கொள்கையாக இருந்தது. ஸோ நாலாவதும் வராது. ஸோ அப்படி பார்க்கும்போது நமக்கு ஃபஸ்ட் ரெண்டுமே வரலாம். சரியா? 1 மற்றும் 2 சரி. அடுத்து பாருங்க, மகாத்மா காந்தியுடன் தொடர்பு உடைய பின்வரும் கூற்றுகளில் எவை சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ மகாத்மா காந்தியோட தொடர்புடைய கூற்றுகளில் சரியானது. மகாத்மா காந்தி அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இந்திய தேசிய இயக்கத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆளுமை. அதில் முதல் சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்களேன், தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவிற்கு திரும்பிய வருடம் என்ன அப்படின்னா 1920 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக 1915 அவர் தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியா வந்திருப்பார். சரியா? அடுத்து ரவீந்திரநாத் தாகூர் முதன் முதலில் மகாத்மா என்று அழைத்தார். ஸோ நம்ம காந்திஜிக்கு மகாத்மா காந்தி அப்படிங்கிற பட்டத்தோடு தான் அவரை எப்பவுமே கூப்பிடுவோம். அந்த மகாத்மா அப்படின்னு சொல்லி காந்தியை முதன் முதலாக அழைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள். சுபாஷ் சந்திர போஸ் முதன் முதலில் அவரை தேச தந்தை என்று அழைத்தார். ரொம்ப முக்கியமானது. இந்த ரெண்டு கேள்விகளுக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ரெண்டு கேள்விகளையும் தனித்தனியாக கேட்டிருக்கக்கூடிய ரிப்பீட்டட் கொஷின்ஸ் தான். மகாத்மா காந்தியை மகாத்மா என்று முதலில் அழைத்தவர் ரவீந்திரநாத் தாகூர், தேசத்தந்தை என்று அழைத்தவர் சுபாஷ் சந்திர போஸ். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ஆண்டு தப்பாக இருக்குது. அடுத்த கேள்வி, ராஜாராம் மோகன் ராய் பற்றிய கீழ்கண்ட கூற்றில் எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ சீர்திருத்த இயக்கங்கள் அப்படின்னு பார்க்கும்போது சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் அப்படிங்கிற கான்செப்டுக்குள்ளார இந்த கேள்வி வரும். ராஜாராம் மோகன் ராய் பற்றி ஒரு 3 கூற்று கொடுத்துட்டாங்க. புதிய உலகிற்கு ராஜாராம் மோகன் ராய் பிரகடனப்படுத்தப்பட்டார். அதே போல் ஒரே கடவுள் என்ற கொள்கையை ஏற்றுக்கொண்டார், பிரம்ம சமாஜத்தை ஆரம்பித்தார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது மூணுமே வந்து சரியானது தான். பாருங்க, இதில் இந்த ஒரே கடவுள் அப்படிங்கிற கொள்கையை ஏற்றுக்கிட்டாருங்கிறதும் பிரம்ம சமாஜத்தை ஆரம்பித்தார் அப்படிங்கிறதும் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். புதிய உலகிற்கு ராஜாராம் மோகன் ராய் பிரகடனப்படுத்தப்பட்டார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி, ஆசிரியர்களும் அவர்கள் நடத்திய இதழ்களும் கொடுத்துருக்காங்க. அஜித் சிங் அவர்கள் நடத்திய இதழ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரத மாதா அப்படிங்கிற இதழ். சிராஜ் உதீன் அகமது அவர்களால் நடத்தப்பட்டது ஜமீன்தார் அப்படிங்கிற இதழ். பிரம்மோபந்தயா அப்படிங்கிறவங்களால நடத்தப்பட்ட இதழ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தியா. இந்த பந்தையா சந்தியா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அரவிந்த கோஷ் அவர்களால் நடத்தப்பட்ட இதழ் வந்தே மாதரம். சரியா? வந்தே மாதரம், வந்தே மாதரம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அரபிந்த கோஷ், அரபிந்த கோஷ் ஞாபகம் வச்சுக்கோங்க. அரபிந்த கோஷ் இங்கிலீஷில் படிங்க. அரபிந்த கோஷ், பிந்த கோஷ், வந்தே மாதரம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்த கேள்வி, நானா சாஹிப் என்று பிரபலமாக அழைக்கப்பட்ட கோவிந்த் தோண்டு அவர்கள். சரியா? நானா சாஹிப் என்று பிரபலமாக அழைக்கப்பட்டவர் கோவிந்த் தோண்டு பந்த் அவர்கள் எந்த சம்பவத்தில் முன்னணி தலைவர்களில் ஒருவராக இருந்தாங்க அப்படின்னு கேட்குறாங்க. 1857 புரட்சியின் போது இந்தியாவிலே வந்து மத்திய இந்தியா அந்த மாதிரி ஒவ்வொரு இந்தியாவாக பிரித்து இந்தியாவோட பல்வேறு பகுதிகளில் ஒவ்வொரு தலைவர்கள் தலைமையேற்று அந்த பெரும் புரட்சியை வந்து வழிநடத்தி போயிருப்பாங்க. சரியா? அந்த வகையில் நானா சாஹிப் என்று பிரபலமாக அறியப்பட்ட கோவிந்த் தோண்டு பந்த் அவர்கள் 1857 புரட்சியில் முன்னணி தலைவராக இருந்தவர் தான். நானா சாஹிப், தாந்தியா தோப்பே இவங்க இருவருமே வந்து எந்த பகுதியில் வந்து அவங்க தலைமையேற்று வழி நடத்தியிருப்பாங்க அந்த புரட்சியை அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கேள்வி, பின் வருவனவற்றுள் சரியாக பொருத்தப்பட்ட பொருத்தம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. குடியரசு அப்படிங்கிறதுக்கு வந்து கருப்பு சட்டை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. திராவிட நாடு அப்படிங்கிறது வந்து அண்ணா அவர்கள் அல்லது பொன்மொழிகள் அண்ணா சொல்லியிருப்பாங்க. ஆரிய மாயை அப்படிங்கிறதும் பார்த்திங்கன்னா அண்ணா அவர்களால் எழுதப்பட்டது தான். குடியரசு வந்து பெரியாரால் எழுதப்பட்டது. சரியா? ஆரிய மாயை அப்படிங்கிறது வந்து கருப்பு சட்டைக்கு மேபி வந்திருக்கலாம். குடியரசு அப்படிங்கிறது பெரியாருக்கு வந்திருக்கணும். ஸோ தவறாக பொருந்திருக்கு. சரியாக இருக்கிறது வந்து திராவிட நாடு அண்ணா, பொன்மொழிகள் அண்ணா. மூன்றும் நாளும் சரியான பொருத்தங்கள் கிடையாது. சரி, ஒரு நிமிஷம். குடியரசு கருப்பு சட்டை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. குடியரசு கருப்பு சட்டை, திராவிட நாடு அண்ணா. இந்த பொன்மொழிகள் அப்படிங்கிறதும் ஆரிய மாயை அப்படிங்கிறதும் வந்து தவறாக இருக்குது. சரியா? மூணு நாளும் சரியாக பொருத்தப்படலை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? அடுத்த கேள்வி, கீழ்கண்ட நிகழ்வுகளை கால வரிசைப்படி அடுக்குக அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ வேதாரண்ய யாத்திரை, அதாவது உப்பு சத்தியாகிரகம் கொடுத்துருக்காங்க, வைக்கம் சத்தியாகிரகம் கொடுத்துருக்காங்க, இந்திய எதிர்ப்பு போராட்டம், அப்புறம் காமராஜர் திட்டம். ஸோ இதில் வேதாரண்ய உப்பு சத்தியாகிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு ஞாபகம் வர வேண்டியது 1930. சரியா? வைக்கம் சத்தியாகிரகம் நடைபெற்றது 1924, இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடைபெற்றது 1937. ஸோ இதில் பார்க்கும்போது நமக்கு ஃபஸ்ட் இருக்கக்கூடியது காமராஜ் திட்டமெல்லாம் பார்த்திங்கன்னா காமராஜரோட ஆட்சி காலத்தில் கே திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு 1963 கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இதை பேஸில் நம்ம பார்க்கும்போது ஃபஸ்ட் இருக்கக்கூடியது வைக்கம் சத்தியாகிரகம், ரெண்டாவது அடுத்து வரக்கூடியது வேதாரண்ய யாத்திரை ஒன்றாவது, அடுத்தது தான் இந்திய எதிர்ப்பு போராட்டம், அப்புறம் காமராஜர் திட்டம். ஸோ இந்த ஆர்டரில் பார்த்தோம்னா ஆன்சர் ஆப்ஷன் சி. அடுத்து பாருங்கள், பின்வருவனவற்றுள் எது ஜவஹர்லால் நேருவின் படைப்பு அல்லன்னு கேட்டிருக்காங்க. சரியா? ஸோ மூணு நூல்கள் கொடுத்துருக்காங்க. அந்த மூணு நூலில் ஜவஹர்லால் நேரு எழுதாத நூல். ஸோ நம்ம சிலபஸ் பார்க்கும்போதே பார்த்தோம் ஜவஹர்லால் நேரு அப்படின்னு சொல்லிட்டு தனியாக தலைவர்கள்லேயே கொடுத்துருந்துருப்பாங்க. என் இந்தியா என் தேசம், my India my nation அப்படின்னு சொன்ன நூலை எழுதினவங்க ஜவஹர்லால் நேரு கிடையாது. ஒரு சுயசரிதை அப்படிங்கிறதும் உலக வரலாற்றின் பார்வை அப்படிங்கிறதும் நேரு அவர்களால் படைக்கப்பட்ட நூல்கள் தான். அடுத்த கேள்வி, காரணம் கூற்று கொடுத்துருக்காங்க. சரியா? வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஆகஸ்ட் புரட்சி என்றும் அழைக்கப்படுகிறது. சரியா? இந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கத்திற்கு ஆகஸ்ட் புரட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கான காரணம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்திய அகில இந்திய காங்கிரஸ் குழு ஆகஸ்ட் 8 பம்பாயில் கூடிய கூட்டத்தில் வெள்ளையனே வெளியேறு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆகஸ்ட் 8ஆம் தேதி முன்னாடியே வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அகில இந்திய காங்கிரஸ் மாநாடுகள் வந்து ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும் அப்படின்னா அந்த வகையில் 1942 ஒரு காங்கிரஸ் மாநாடு நடந்திருக்கும். அதில் ஆகஸ்ட் 8ஆம் தேதி கூடிய அந்த கூட்டத்தில் வெள்ளையனே வெளியேறு இயக்க தீர்மானம் வந்து நிறைவேற்றி இருந்திருப்பாங்க. அதனால தான் இதுக்கு ஆகஸ்ட் புரட்சி அப்படின்னு சொல்லி ஒரு பேர் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் பார்த்திங்கன்னா கூற்று காரணம் ரெண்டுமே சரி, அதே போல் காரணமானது கூற்றை சரியாய் விளக்குது. Answer option B. So இறுதியாக பார்க்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா ரொம்ப முக்கியமான கேள்வி அண்ட் ரிப்பீட்டடான கேள்வி. பாகிஸ்தான் என்ற சொல்லை உருவாக்கியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரஹமத் அலி.
இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 கொஷின் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் கண்டிப்பாக ஒரு 2 கொஷின் பேப்பர்லையாவது இந்த கேள்வி இருக்கும். ரஹமத் அலி அப்படிங்கிறவங்க தான் பாகிஸ்தான் அப்படிங்கிற சொல்லை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவாக்கியிருப்பாங்க. இந்த கேள்வியை ரிப்பீட்டடாகவும் கேட்கவும் செய்வாங்க. சரியா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு கொஷின் பேப்பரில் இருக்கக்கூடிய INM கேள்விகள் மட்டும் எடுத்து கொடுக்குறேன். சரியா? இந்த மாதிரி ஒவ்வொரு முதல்ல INM எல்லாமே பார்த்துருவோம், அதன் பிறகு பாலிட்டி பார்ப்போம், அதுக்கப்புறம் ஹிஸ்ட்ரி பார்ப்போம். அந்த மாதிரி ஒவ்வொரு சிலபஸ் வைஸ், அதாவது யூனிட் 7 வந்து பார்த்திங்கன்னா INM அது இருக்கிறது எல்லா கொஷின்ஸ்லையும் இருக்கக்கூடிய கேள்விகளை தொகுத்து கொடுத்துட்றேன். சரியா? ஓகே, உங்களுக்கு வந்து இன்கேஸ் இந்த PDF, இந்த 14 கேள்வி, அந்த சிலபஸ்ஸு, அந்த 14 கேள்வி இருக்கு இல்லையா, அதை மட்டும் உங்களுக்கு பிடிஎஃபாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து 9843481231 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் நீட் INM 14 questions PDF அப்படின்னு டைப் பண்ணி அனுப்புங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ₹9. சரியா? 9 ருபீஸ்க்கு. Because நம்ம ஃப்ரீயாக கூட கொடுக்கலாம், நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறதுக்கு வந்து வேல்யூவே இருக்காது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீயே கூட நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு 15 ருபீஸ் கொடுத்தா தான் நமக்கு ஒரு டீ கூட காஃபி கூட குடிக்க முடியும். ஸோ இந்த 9 ருபீஸ் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக ஒரு மினிமமான அமௌண்ட்டாக தான் இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க கேட்டு வாங்கிக்கோங்க. ஓகேவா? Thank you.